இன்றைக்கி மத்தியானம் கனி சமைச்சிருப்பாங்க. எல்லாருமே சாப்பாடு சூப்பராக இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த டைமில் வந்து பார்வதி நேத்தி அவங்களுக்கு வந்த மொட்டை கடிதாசி பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தலையில் பேன் இருக்குன்னா எழுதியிருக்காங்க, எவ்வளோ கேவலமான ஒரு மென்டாலிட்டி, இவங்க தலையில் அப்படி பூவாக பூக்குது, நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொன்னோடனே சாண்ட்ராவும் ஆமாம் எனக்கும் எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்தாச்சு, மெடிசன் கேட்டேன் கொடுக்கல, என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சாண்ட்ராவும் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அரோரா தான் எழுதியிருப்பா இவ்வளோ கேவலமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த டைமில் ரம்யா வந்தோடனே ரம்யா கிட்ட நீ எழுதினியான்னு கேட்குறாங்க. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, எனக்கு அவ்வளோ இங்கிலீஷே தெரியாது, நான் அப்படியெல்லாம் எழுதவே மாட்டேன்டி அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா சொல்கிறாங்க. உடனே பாரு வந்துட்டு தூணு துப்பிட்டு எவ்வளோ கேவலமான மென்டாலிட்டி, அது யாராக இருந்தாலும் இவ்வளோ மோசமாக எழுதியிருக்காங்க, வாயில் ஏதாச்சும் எனக்கு வந்துட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. அது இது இவங்க இந்த பக்கம் இப்படி திட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் என்னென்னா இப்போ ரம்யா வந்து இப்படி கேப்டன் ஆன உடனே என்ன ஆகும்னா பார்வதியையும் இன்னொரு பர்சன் கானா வினோத்தையும் வந்து பாத்ரூம் கிளீனிங்கில் போட்டிருப்பாங்க. அப்போ பார்வதி சொல்லுவாங்க, விக்ரம் சும்மா தானே இருக்காரு, கூட ஒரு பர்சனை தேர்ட் பர்சனாக சேர்த்துக்கோங்க, பாத்ரூம் கிளீனிங்கில் சேர்த்து விடுங்கன்னு சொல்லியிருப்பாங்க. சொல்லும்போது ரம்யா வந்துட்டு இல்லை இல்லை இது என்னோட டெசிஷன், இதுதான், நீங்கள் ரெண்டு பேரும் தான் பாத்ரூம் கிளீனிங், நீ இவ்வளோ போல்டாக எந்த கேப்டனும் இது வரைக்கும் சொல்லலைன்னு நான் நினைக்கிறேன். எல்லாருமே ஒருத்தவங்க ஒப்பீனியன் சொல்லும்போது கேட்பாங்க, ஆனால் ரம்யா வந்து பயங்கர போல்டாக இருக்காங்க. ரம்யா பயப்படவே மாட்டாங்க தெரியும், பட் எப்போ அழுவாங்கன்னு தெரியாது. ஆனால் இது வரைக்கும் அவங்க கேப்டன்சி வந்து சூப்பராக தான் பண்ணியிருக்காங்க. அதை வந்துட்டு வெளியில் வந்துட்டு பாரு கேட்குறாங்க, உனக்கு என்னடி அந்த நீட்டிப்பு துண்டிப்பு டாஸ்கில் நான் உனக்கு துண்டிப்பு கொடுத்துட்டேன்னு உனக்கு என் மேலே கோவமா, அதனால இப்படி பண்ணுறியா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ வந்து ரம்யா சொல்லுவாங்க, ஹே உன் மேலே ஏதாவது நான் அந்த மாதிரிலாம் நம்பிக்கையெல்லாம் வைக்கவே மாட்டேன், பிரஜனா கூட நான் கொஞ்சம் நம்புவேன், உன்னையெல்லாம் நான் நம்பவே மாட்டேன், நீ எப்போ வேணால் அப்படி பண்ணுவேன்னு எனக்கு தெரியும், நான் அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, கோவம்லாம் ஒன்றும் இல்லை, நான் சும்மா தான் ஒன்று போட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பாரு சொல்கிறாங்க, அப்படிலாம் இல்லை, எல்லோரும் பாத்ரூம் கிளீனிங்னா ஏதோ மோசம்னு சொல்லுவாங்க, என்னை பொறுத்தளவில் உள்ளதுலேயே வேலை கம்மியான விஷயம் வந்து அதுதான், எனக்கு அது ரொம்ப பிடிக்கும், ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி சொல்கிறாங்க. இப்போ லைவ்ல நாமினேஷன்ஸ் போயிட்டுருக்கு. எப்படியும் அரோராவும் சபரியும் நாமினேஷனில் இல்லை. ஏன்னா தேர்ட் ப்ரமோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அச்சாக்கியா இன்சூரன்ஸ் லியாவில் அரோரா இந்த அரோரா அண்ட் சபரி ரெண்டு பேரும் வந்து இதில் வந்திருப்பாங்க, அந்த சைடில் உள்ள ஒரு ஸ்க்ரீனில் வந்திருப்பாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பாக நாமினேஷன்ஸில் இல்லை. அதை யாரெல்லாம் பார்த்தீங்கன்னு மறக்காமல் சொல்லிட்டு போங்க. Thanks for வாட்சிங்.